நம்மளால் அதை கற்பனையே பண்ண முடியாது. இருபத்தெட்டு கோடி நாயின்றது கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசத்தோட ஜனத்தொகைக்கே ஈக்குவல் ஆகிடும். இப்போவே ஏழு கோடின்றாங்க. ஏழு கோடின்றது தமிழ்நாட்டு ஜனத்தொகையே ஏழு கோடி தான். அப் இது ஒரு சிக்கல் இருக்குது. ரெண்டாவது, இதில் என்ன முக்கியமான பிரச்சனை அப்படின்னா, இந்த ரேபிஸ் அப்படிங்கிறது வந்து வைரஸ் மூலமாக பரவக்கூடியது. வைரஸ் மூலமாக மனிதர்களுக்கு கண்டேஜியஸ் கிடையாது. மனிதனுக்குள்ள வ ரேபிஸ் நோய் அந்த வைரஸ் வந்து நேரடியாக உள்ளே போகாது. அது எப்படி போகும்னா நாய் வழியாக போய் தான் நமக்கு வரும். இதில் வந்து தொண்ணூற்றி ஏழு சதவீத ரேபிஸ் கேஸ் வந்து நாய்க்கடி மூலமாக தான் வந்திருக்கு அப்படிங்கிறது ரிப்போர்ட்டு. மிச்சம் ஒரு மூணு சதவீதம் தான் வேறு சில விலங்குகளை குறிப்பிட்டு அதன் மூலமாக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அது நெக்லிஜிபிளி ஸ்மால். அப்போ இந்த நைன்டி செவன் பர்சன்ட் அந்த ரேபிஸ் வந்ததுன்னா, இந்த ரேபிஸ் வந்து பரவுறது எப்படி பரவும்னா, ரேபிஸ் தொற்று ஏற்பட்ட ஒரு நாய் இன்னொரு நாயை கடித்தா அந்த நாய்க்கு ரேபிஸ் வரும். இல்லை இந்த நாய் வந்து ஒரு மனுஷனை கடித்தாலும் ரேபிஸ் வரும். இந்த செய்திகளெல்லாம் இன்னொரு மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு தான் வந்து சொன்னேன், சொல்கிறேன் உங்கள்கிட்ட. அவர் என்ன சொல்கிறாரு, மூன்று விஷயமா ஆகுமா. முதல் விஷயமே என்னென்னா, அவங்களுக்கு வெளிச்சத்தை பார்த்தா ப பிடிக்காதான், இருட்டான பகுதிக்கு போயிடணும்னு பார்ப்பாங்களாம். நாய்களும் சரி மனிதர்களும் சரி. சத்தத்தை கேட்டால் பிடிக்காது. மூணாவது, முழுங்கிறதே கஷ்டமாயிடும். தண்ணியை பார்த்தா பயப்படுவாங்க, ஹைட்ரோஃபோபியா அப்படின்னு சொல்லி தண்ணியை பார்த்தாலே பயப்படுவாங்க அப்படின்னு மூணு ஸ்டேஜஸை சொல்கிறாரு. அதனால் என்ன ஆகும்னா, ரேபிஸ்